Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை நான் வந்து பால் குடம் எடுக்கிறேன். அந்த வீடியோ தான் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. அங்கே வந்து பம்பை உடுக்க வச்சு வர்ணித்து சூப்பராக சாமி ஆடுவாங்க எல்லாருமே. புது புது ஆளுங்களுக்கெல்லாம் வந்து சாமி வர ஆரம்பிக்கும். அந்த கோவிலே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால் வந்து நான் அங்கே போயிட்டு எல்லா வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பால் குடம் எடுத்துகிட்டு வர்றதை எல்லாமே நான் காட்டுறேன். தீக்ஷி வந்து முன்னாடியே போயிட்டா, நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் போனோம். எல்லாருமே போயிட்டாங்க, நாங்கள் தான் லாஸ்ட்டு. எங்கள் வீட்டில் அவர் வேலைக்கு போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இப்போ கிளம்பி போயிடுவோம். அங்கே போயிட்டு மீதி வீடியோ வந்து நான் கண்டினியூ பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கோவிலுக்கு போயாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து எப் ரெகுலராக சாமி ஆடுறவங்க வந்து சாமி ஆடுவாங்க. ஃபஸ்ட்டு அவங்களெல்லாம் வர வைப்பாங்க. அப்புறம் அவங்கள வர வச்சுட்டு அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சம்மதமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்ம போட்ட பூஜை, அதுக்கப்புறம் பால் குடம் எடுத்துகிட்டு போகிறது, அது எல்லாமே ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதே மாதிரி வந்து எப்பவுமே ஆடுறவங்க வந்து ஆடிட்டுருப்பாங்க. அவங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தராக ஒரு ஒரு சாமியாக பம்பு உடுக்க வச்சு வாசித்து கூப்பிடுவாங்க. இந்த பொண்ணு சாமி ஆடுறா பார்த்தீங்களா? இந்த பொண்ணு வந்து போன வருஷம் வந்து சாமி ஆடுற ஸ்டேஜில் வந்துட்டா. ஆனால் வாயை திறந்து எந்த ஒரு பதிலும் பேசலை. ஆனால் இந்த வாட்டி அவள் வந்து சாமி ஆடும்போது வந்து சொல்லிட்டா, அவள் மேலே வந்து கருமாரி அம்மா தான் இருக்காங்கன்னு சொல்லி சொல்லிட்டு அவள் வந்து சாமி ஆட ஆட ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு வந்து ஒரு பக்கம் பயம் எடுத்துக்கிச்சு, கூப்பிட்டுருவாங்களோ சாமி ஆடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி தள்ளி போய் நின்றுட்டு இருந்தா. அவளால் முடியலை அப்போ கூட. அப்புறம் அவளால் அவ அவளுக்கே தெரியாமல் வந்து சாமி ஆட ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் எல்லாரும் சாமி ஆடி முடித்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைனாக வந்து காப்பு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. காப்பு கட்டினதுக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா பால் குடம் எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் கிளம்புவோம். இப்போ தான் வந்து ஒருத்தர் ஒருத்தருக்கா பால் குடம் இது காப்பு கட்டிகிட்டு இருக்காங்க. பால் குடம் எடுக்கிறதுக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வாட்டி பண்ண பூங்கரகம் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எல்லாருமே சொன்னாங்க சாமியோட பூங்கரகம் வந்து அழகாக இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கேருந்து அப்படியே பால் குடம் தூக்கிட்டு வந்தாச்சு. இது எங்கள் ஏரியாக்குள்ளே உள்ளே போகும்போது அந்த ரோடு இது. இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து கிட்ட கிட்ட வரும்போது நிறைய பேருக்கு சாமி வர ஆரம்பிச்சிரும். புது புது ஆளுங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா சாமி வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் எதிரே பார்க்கல இவங்களுக்கெல்லாம் சாமி வருமா அப்படின்னு. பால் குடம் தூக்கிட்டு கோவிந்தா சொல்லிட்டு வந்தாலே போதும், நிறைய பேருக்கு பா சாமி ஆட வ வர ஆரம்பிச்சிருச்சு. நான்லாம் சாமி ஆடலை, எனக்கெல்லாம் சாமி வரலை. பக்தி இருக்குது உடம்புல, இருந்தாலும் வந்து சாமி வரல. நிறைய பேருக்கு வந்து ஆனால் ஆடினாங்க இந்த வாட்டி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வாசலில் வந்து நிற்க வச்சுட்டாங்க. எங்கள் தெரு உள்ளே வரும்போது அங்கே வந்து நிற்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சைப்பழம் இது எல்லாமே வந்து சுற்றி உடைப்பாங்க. அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே வந்தாச்சு. இந்த கோயில் வந்து இந்த கோயில் சாமி பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகா மாரியம்மன். எங்கள் கோவிலில் இருக்க அம்மன் பார்த்திங்கன்னா ஸ்ரீ மாரியம்மன் அவங்க. அதுக்கப்புறம் பூங்கரங்க தூக்கிட்டு வர அந்த பையனுக்குமே பார்த்திங்கன்னா சாமி எப்பவுமே இருக்குது. சாமி விளையாட ஆரம்பிச்சிருச்சு.
அதுக்கப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே, இது வந்து சனிக்கிழமை வந்து காலையிலேயே குளிச்சுட்டு கோவிலுக்கு வந்துட்டேன் நான். காப்பு கட்டின மூணு நாளுமே கோவிலுக்கு போனோம். அதுக்கப்புறம் கோவிலுக்கு வந்து பார்த்தா கோவிலே பார்த்திங்கன்னா ஒரு வழியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கோவில் உள்ளே வந்து பெருக்கி ஃபுல்லாக கோவிலெல்லாம் மாப் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமைக்கு தேவையான சமையலுக்கு காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கும்பத்துக்கு வந்து பிரியாணி தான் போடலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக வந்து சரி புதினா கொத்தமல்லி அதெல்லாமே க்ளீன் பண்ணி வைக்கணுமேன்னு சொல்லிட்டு எல்லாமே நாங்கள் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்ருந்தோம். இந்த கேப்பில் பார்த்திங்கன்னா எங்கள் மச்சினர் பையன் வந்து இந்த வீடியோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தான். கோயில் ஃபுல்லாக சுற்றி எடுத்துகிட்டு இருந்தான். சாமி வந்து இன்றைக்கி சனிக்கிழமை வந்து இந்த மாதிரி தான் ரெடி ஆகியிருந்தாங்க. அப்புறம் சாமிக்கு நேற்று ரெடி பண்ண பூங்கரகம் எல்லாமே வந்து கோயிலில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாருமே கும்பலாக உட்காஞ்சி புதினா கொத்தமல்லி எல்லாமே கட் பண்ணி வச்சதுனால சண்டே நைட் வந்து சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கோயில் எல்லாமே சுற்றி வீடியோ எடுத்து முடிச்சிட்டான் அவன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சாயந்தரம் வந்து கோவிலில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து என்ன பண்ணேன்னா, எங்கள் வீட்டுக்கார் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து எலுமிச்சைப்பழம் குத்துவார் உடம்புல. அவருக்காக வந்து எல்லாமே எலுமிச்சைப்பழம் ஊசியில் கோர்த்து வைக்கணும். அதனால் வந்து அவர் எல்லாமே நூலெல்லாம் கட்டி கொடுத்துட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் நாங்கள் நான் பசங்க எல்லாருமே வீட்டில் இருந்தாங்க. எல்லாருமே சேர்த்து அதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வந்து கோவிலுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் மொத்தம் வந்து நூற்றி இருபத்தேழு எலுமிச்சைப்பழம் வாங்கி வச்சுருந்தாரு. ஆனால் எத்தனை குத்துனாருன்னு தெரில. ஆனால் எல்லாமே தான் குத்துனாருன்னு நினைக்கிறேன். ஆப்பிள் வந்து எத்தனைன்னு தெரில, ஃபுல்லாக குத்திருப்பார் மேலே ஃபுல்லாகவே. அதுக்கப்புறம் எல்லாமே குத்தி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கூழ் ஊற்றுறதுக்கு கோயிலாண்ட கிளம்பணுமேன்னு சொல்லிட்டு சாமி வந்து ஆடுறவங்க இவங்க வந்து எங்கள் வீட்டுக்காரருடைய அத்தை. இவங்கள தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாமி ஆட கூப்பிடுவாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து எல்லையம்மன் மாரியம்மன் எல்லாமே அவங்கள மேலே தான் இருக்குது. அதனால அவங்கள தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டு அவங்கள வ வர்ணித்து அதுக்கப்புறமா தான் நாங்கள் எல்லாமே திருப்தியாக சாமியெல்லாம் ஆடி முடித்ததுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து அந்த தாள் குத்துறதுக்கு அப்புறம் நாவிளக்கு போடுறதுக்கு அதுக்கெல்லாம் போவாங்க. ஃபஸ்ட் இவங்களுமே வந்து இந்த வாட்டி தாள் குத்திருந்தாங்க. இவங்க வந்து அஞ்சு அடியில் குத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து மொத்தம் முப்பத்தஞ்சு அடியில் குத்திருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு தெரியாது, பதினஞ்சு அடி தான் சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பசங்களுக்கு சாமி வர ஆரம்பிச்சிருச்சு. இவர் வந்து எங்கள் வீட்டு வந்து குட்டி சிவன் வந்து இவர் இந்த வாட்டி சிவன் வேஷம் போட்டிருந்தார் அவர்.
அப்புறம் இந்த அக்காவும் பார்த்திங்கன்னா தாள் குத்துறாங்க. போன வாட்டியுமே குத்துனாங்க. அந்த அக்கா எப்படி தான் குத்துறாங்கன்னே தெரியல. பக்கத்தில் நின்று பார்க்கும்போது எனக்கு கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. நான் தான் எல்லாரையுமே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ வந்து என்னாலேயே நிற்க முடியல. ஆனால் அந்த அக்கா எப்படியோ குத்திட்டாங்க. இந்த பையன் பார்த்திங்கன்னா ரெண்டு தாள் குத்துனான். ஃபஸ்ட்டு வந்து நாவிளக்கு ஒன்று போட்டுட்டு கழட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வந்து ரெண்டு தாள் குத்திருந்தான். இதுவுமே சின்ன தாள் தான் இருந்தாலுமே ரெண்டு குத்திருந்தாங்க. எப்படி குத்துனாங்கன்னு ஒன்றுமே புரியல. இந்த பையனும் அதே மாதிரி தான் எல்லாருமே வந்து தாள் குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே நான் ஒருத்தர் ஒருத்தரையாக பார்த்துட்டு எல்லாரையுமே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கடைசியாக எங்கள் வீட்டுக்காரர் குத்துனாரு. எங்கள் வீட்டுக்காரர் குத்தும் போதெல்லாம் மா என்ன சொல்கிறதுனே தெரில. அவர் எங்ககிட்ட சொல்லவே இல்லை, இந்த மாதிரி குத்த போகிறேன்னு சொல்லவே இல்லை. நாளைக்கு குத்துறாருன்னா இன்னைக்கு ஈவினிங் தான் சொல்கிறாரு எங்களுக்கு இந்த மாதிரி குத்த போகிறேன்ட்டு. நான் போன வாட்டி குத்துனதுக்கே தீக்ஷி வந்து அவங்க அப்பா கிட்ட போகவே இல்லை, அந்த எலுமிச்சை பழம்லாம் குத்திருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக அவர்கிட்ட போகலை. இந்த வாட்டி அதெல்லாம் குத்த வேணான்னு சொன்னேன். அவர் என்ன சொன்னார்னா, காப்பு கட்டிட்டு சும்மா இருக்கக்கூடாது, ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் குத்த ஆரம்பிச்சிட்டாரு. சரி, ஆனால் இந்த வாட்டி வந்து எதுவுமே நல்லபடியாக திருவிழாலாம் முடிஞ்சிச்சு. எந்த ஒரு யாருக்குமே எந்த ஒரு குறையுமே இல்லை. சூப்பராகவே போச்சு திருவிழா. இவர் வந்து எங்கள் சின்ன மாமனார், லாஸ்ட்டு மாமனார். இவர் எவ்வளோ பெரிய தாள் குத்துறாருன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தோரு அடியில் குத்துறாரு தாள். ஒரு ரோடு ஃபுல்லாகவே அந்த தாள் மட்டுமே தான் இருந்துச்சு. அந்த தாள் பிடிச்சிட்டு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பசங்க கிட்டே நின்றுட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிச்சிருந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் மட்டும் தான் ஆளுங்க பிடிப்பாங்க. இந்த தாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோடு ஃபுல்லாகவே போயிட்டு இருந்துச்சு. அந்த முன் சைடும் பிடிக்கணும், பின் சைடும் பிடிக்கணும். அதனால் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு மேலே இருப்பாங்க. இப்படி தான் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்துச்சு இவரை குத்துறதை பார்க்கும்போது. அதுக்கப்புறம் எல்லாரும் ஒரு வழியாக வீட்டாண்ட வந்து சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து தாள் கலட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கலட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா போன வாட்டி கலட்டும் போது ரத்தம் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி கலட்டின உடனேவே பார்த்திங்கன்னா உடம்பெல்லாமே அப்படியே ஜுரம் அடிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு ஹீட் ஆயிடுச்சு. ஆனால் இந்த வாட்டி வந்து அவருக்கு கலட்டும் போது பிளட்டு வரல, எதுவுமே வரல. அவருக்கும் அந்த அளவுக்கு பெயின் இல்லை. ஆனால் சூப்பராகவே பண்ணார் இந்த வாட்டி. அவங்க தாள் எடுக்கிறாங்களா அந்த அண்ணாவே சொன்னாங்க, நீ வந்து சாமிக்கே பார்த்துட்டு வந்துட்டடா, அதனால் உனக்கு இதுக்கப்புறம் எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதே எனக்கு பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா சூப்பராகவே பண்ணோம் இந்த வாட்டி திருவிழா செம்மையாக போச்சு. எங்கள் மாமனாருக்கு தாள் குத்துனாருன்னு சொன்னேன்ல, அந்த தாள் வந்து எவ்வளோ நேரமாக கலட்டுறாங்க பாருங்கள். நான் வந்து ஃபுல் வீடியோ எடுக்கலை, கொஞ்சமாக தான் எடுத்திருப்பேன். அதுக்கப்புறம் எல்லாருமே தாளெல்லாம் கலட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் போய் கோவிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. குட்டி குட்டி பசங்க எல்லோரும் வேஷம் போட்டிருந்தாங்க. அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ரோட்டில் வந்து சாமியெல்லாம் ஊர்வலம் வரும். எங்கள் கோவில் சாமி அங்கேருந்து தூக்கிட்டு வந்தாங்கள்ல அந்த சாமி எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே லைனாக போயிட்டு கோவிலாண்ட போய் சாமியெல்லாம் கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
எங்கள் வீட்டாண்ட திருவிழாலாம் பண்ணாங்கன்னா, ஆடி மாதம் திருவிழானா இந்த மாதிரிலாம் நான் எதுவுமே பார்த்ததே கிடையாது. எல்லாமே இங்கே வந்து தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன்.
எங்கள் வீட்டாண்டலாம் பார்த்திங்கன்னா நெருப்பு மிதிக்கிறது கூட நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் பண்ணியிருக்காங்களாம், ஏதோ ஒரு ரெண்டு மூணு கோயிலில் பண்ணியிருக்காங்கன்னு எங்கள் பெரியம்மா சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் பார்த்ததே கிடையாது அந்த மாதிரி நெருப்பு மிதிக்கிறது, இந்த மாதிரி தாள் குத்துறது, அலகு குத்துறது, நாவிளக்கு போடுறது, இது எல்லாமே வந்து நான் இங்கே தான் வந்து நான் பார்க்குறேன். காஞ்சிபுரத்தில் தான் வந்து நான் பார்க்குறேனே. ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு இங்கே திருவிழா நடக்கிறத பார்த்தாலே எனக்கு. எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் வந்து வீடியோஸில் பார்த்தாலே வந்து மயக்கம் வருது, கண்ணு சுற்றுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நான் தான் வந்து வீடியோவை எடுத்தது எல்லாமே. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எல்லாரும் செம்ம டான்ஸ். எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் மச்சினர் எல்லாருமே சரியான டான்ஸு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க, திருவிழா நடத்தி முடிச்சிட்டோமே அப்படின்ட்டு ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நைட்டு பார்த்திங்கன்னா கும்பம் போடுறதுக்கு பன்னெண்டுக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் எல்லாரையுமே சாமி வரவங்க எல்லாருமே வர்ணிப்பாங்க, சாமி ஆட வைப்பாங்க. அதுக்கப்புறமா ஒரு வழியாக கும்பம்லாம் போட்டு முடித்தோடனே நாங்கள் போய் வீட்டுக்கு போய் அப்புறம் பிரியாணி தான் போட்டிருந்தாங்க. மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி போட்டாங்க. அதனால் பிரியாணி வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டோம். நாங்கள் சாப்பிடும்போதே டைம் பார்த்திங்கன்னா ஒன்றரை ஆயிடுச்சு நைட்டு. எங்கள் வீட்டாண்டலாம் வந்து கும்பம் போடுறது எட்டு மணிக்கெலாம் முடிச்சிருவாங்க. ஆனால் இந்த ஊரில் மட்டும்தான் பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கு மேலே தான் கும்பமே வந்து எப்போவுமே போடுவாங்களாம். அதனால் வந்து கும்பம்லாம் போட்டு சாமியெல்லாம் வர்ணித்து எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராகவே முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை வந்து மஞ்சள் தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா உரி அடிக்கிறத வச்சாங்க. பசங்க எல்லாருமே ஜாலியாக வந்து இந்த வாட்டி ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. பசங்க எல்லாருமே ஜாலியாக இருந்துச்சு இந்த வாட்டி. நெக்ஸ்ட் வாட்டி தீ மிதிக்கிறதெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால் அடுத்த வருஷம் வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வரும். அடுத்த வாட்டி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து எல்லாருமே வருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.